என்னம்மா துருவா எந்திரிச்சிட்டானா?
இல்லத்த, நல்லா தூங்கிட்டு இருக்கான். அவன் தூங்கிட்டு இருக்கும்போது நீங்க கிளம்புனாதான் விடுவான். இல்லைன்னா நை நை நைன்னு அழ ஆரம்பிச்சிருவான்.
எழுந்தோடனே தாத்தாவையும் பாட்டியும் காணான்னு அழப்போறாமா. அதான் இன்னைக்கு நான் வீட்டுல இருக்கேன்லப்பா, அவனை வீட்லயே இல்லாம எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
எம்மாடி நாளைக்கு நைட்டு வரைக்கும் பொறுத்துக்கங்க, நாங்கள் வந்துடுறோம்.
ம் சரிங்க அத்தை, கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பி வாங்க அத்தை. ஏன்னா இவனை வச்சுட்டு என்னால் வேலையும் பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்க்கறது ரொம்ப சிரமமாயிடும்.
சரிம்மா சரிம்மா. டேய் நீயும் அப்படியே மருமகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் உதவி பண்ணு. நீ பாட்டு காலையில் எந்திரிச்சம்மா கிளம்பி போனமான்னு இல்லாம.
என்னம்மா பண்றது, முதல்ல மாதிரி இருந்தா கூட வீட்டில் வேலை செய்வேன், அதனால லீவ் போட்டாலும் பிரச்சனை இல்லை. பட் இப்போ அப்படி இல்லைல்ல, ஹையர் ஆஃபீஸராக கொடுத்தாச்சு. இனி போஸ்டிங் வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் உட்காந்துட்டு இருக்க முடியுமா?
சரி சரி, உனக்கும் 1008 வேலை இருக்குந்தான். இருந்தாலும் மருமகளும் வேலைக்கு போறா, அதனாலதான்யா.
ம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
எம்மாடி மாவு ஆட்டி வச்சிட்டேம்மா. காலையிலையும் நைட்டுக்கு தோசை எதுவும் ஊற்றிக்கோ, இல்லையா சட்னி எதுவும் அரைச்சிக்கோ. அப்புறம் இன்னைக்கு எல்லாம் முழு நேரத்துக்கு சேர்த்து சமைச்சு வச்சுட்டேன். சப்பாத்தி மாவு உள்ளே பிணைஞ்சு வச்சுருக்கேன், அதை மட்டும் ராத்திரிக்கு போட்டு எடுத்துக்க.
ம் சரிங்க அத்தை.
நாளைக்கு ஒரு நாள் மட்டும் சமைக்கிற மாதிரி இருக்கும். நான் அப்பயே சொன்னேன், மீன் எதுவும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா 2 நாளைக்கு சேர்த்து மீன் குழம்பு வச்சு விட்டேன்னா உனக்கு சமையல் வேலை இருக்காதுன்னு. அதான் கிளம்புற அவசரத்தில் எடுத்து செய்ய முடியல.
பரவாயில்ல அத்தை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் நல்லபடியாக போயிட்டு இருந்துட்டு வாங்க.
சரிம்மா. சரி அப்பா வரோம்.
ம் டிரைவர் பார்த்து
சீட் பெல்ட்லாம் போட்டுக்கோங்க.
ஆ சரிம்மா,
எம்மாடி பசி தாங்க மாட்டாமா பையன், பசிக்கோசரம் கூட அழுதுட்டு இருப்பான். நேர நேரத்துக்கு இந்த பால் காய வச்சு கொடுத்துருங்கம்மா. அப்பப்ப தீனி ஏதாவது எடுத்து கொடுத்தீங்கன்னா அவன் பாட்டுக்கு கடிச்சுக்கிட்டு கிடப்பான்.
சரி சரி, நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் போயிட்டு வாங்க.
நாளைக்கு வந்துடுவோம்.
மாமாவுக்கும் அத்தைக்கும் ஊருக்கு போகிறதுக்கும் மனசு இருக்குது, இங்கே நம்மளை தனியாக விட்டுட்டு போகிறதுக்கும் மனசு இல்லை.
என்ன பண்றது, இத்தனை வருஷம் அங்கேயே இருந்தாச்சு, தனியா இங்க வந்து இருக்கிறதுக்கும் அவங்க சிரமப்படுறாங்க.
ம் ஆமாங்க.
இவங்களை அனுப்பி வச்சாச்சு, இனி அவனை எப்படி சமாளிக்க போறோம்னு தெரியல ரெண்டு பேரும்.
இன்னைக்கு நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஒரு வழி ஆக்கிடுவான். வாங்க.
விசேஷத்துக்கு நம்ம தான் முன்ன நின்று எல்லாம் பண்ணணும் வைக்கணும். ஆனா நம்ம வீட்டுல இருந்து போறதுக்குள்ள அது விசேஷமா முடிஞ்சு போயிரும் போல இருக்குது. எங்கிட்டும் கிளம்புறதும் போனோம்னா அது இல்ல இது இல்ல அது இல்ல இதுல போட்டு நம்ம உயிரை எடுத்து போடுறாங்கயா. ஆனா பீரோல துணி வைக்க நமக்கு இடம் இல்ல. அந்த பீரோ முழுக்கத்தான் துணி இருக்கும். ஆனாலும் அது இல்ல இது இல்ல, அவங்க அதை போட்டுட்டு வருவாங்க, இவங்க இதை போட்டுட்டு வருவாங்க, நான் மட்டும் வெறுங்கலத்தோட வருவேன். நான் இந்த சேலையை ஏற்கனவே கட்டிட்டேன், இதையே திருப்பி கட்டுறதானே. ஒரே மங்கள பாட்டாத்தான் இருக்கும் எங்கிட்டும் கிளம்புறதுன்னா.
அப்பா.
அந்த காலத்துல எல்லாம் என் ஆத்தாலாம் வெறும் 5 சேலையை வச்சுக்கிட்டு எந்த விசேஷம் வந்தாலும் கட்டிக்கிட்டு வந்துடும். ஆனா இப்போ உள்ளவங்களுக்கு ஒவ்வொரு விசேஷத்துக்கும் ஒவ்வொரு துணி. நம்ம ஒரு துணி எடுத்தோம், ஐயோ அவ்வளவுதான், இந்த பூமியே ரெண்டாகிற அளவுக்கு பேசுற பேச்சு ஒண்ணும் காது கொடுத்து கேட்க முடியாது. ஏ அபுதா, ஏ அபுதா, என்ன தடியே உள்ள முட்டை விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிறவ? தீனி சிங்காரிச்சு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். என்னடி இது, நல்ல சேலை துணியை கட்டிட்டு வருவியாடின்னு எனக்கு பாவாடை சட்டையை போட்டு வந்திருக்க? என்ன சின்ன பப்பான நினைப்பா உனக்கு?
அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன மாப்பிள்ளை கணக்கா சோற கிளம்பி நிக்கிற?
வேற அதுக்கு விசேஷத்துக்கு தான்.
இது நல்ல கூத்தால இருக்கு. நேத்து வேலைக்கு போல, போன வாரத்துலயும் 2 நாள் லீவு. இப்படி வாரம் வாரம் 3 நாள் 4 நாள் வேலை செஞ்சினா குடும்பத்துல 4வது நாள் துண்டை தலையில போட்டுக்கிட்டு தட்டை தூக்கிட்டு போக வேண்டியதான். முதல்ல ஒழுங்கா வேலைக்கு போ, விசேஷத்துக்கு நாங்க போய்க்கிறோம்.
ஏண்டி அந்த விசேஷமே என் தலைமையில தான் நடக்குதுன்னு சாமி சொல்லியிருக்கான். வாய கிண்டாரு, முதல்ல கிளம்பு.
இவர் வந்து அங்க சாஞ்சிருக்க கொடி எடுத்து நட்டுக்கிட்டு நிறுத்த வைக்க போறாரா? வாயை கிண்டாதியா, கம்முனு போயா. வீட்டுக்கு ஒருத்தர் போனா போதும். அதான் நானும் என் பையன் சிங்கக்குட்டியும் போறோம்ல, நீ கிளம்பு.
ஒரு நாளாவது நல்ல சோறு திங்கலானா முடியதா?
எப்பா போகும்போது அந்த கண்ணாடியை கழட்டி கையில கொடுத்துட்டு போப்பா, ஏன்னா நான் போட்டுக்கிட்டு போகணும்.
பாத்தியடி, அதெல்லாம் இருக்கட்டும், இது என்னடி புது கூத்தா இருக்குது?
என்னது
இந்த துணி எப்ப எடுத்தது?
இதுவா? புள்ளைக்கு விசேஷம்னு சொன்னாங்கல்ல, அதான் முந்தா நேத்து அவங்க கூட மளிகை சாமான் வாங்க போனல, அப்ப எடுத்தேன்.
ஏண்டி எனக்கு ஒரு டவுசர் கேட்டா கூட அது கிழிஞ்சு நாரா தொங்குற வரைக்கும் அதையே போட்டுக்கிட்டு திரி அப்படின்னு. இவனுக்கு தான் ஊறுபட்ட துணி கிடக்கே, அதை விட்டுப்புட்டு இதை எடுத்து கொடுத்துருக்க. இதுக்கு எம்புட்டுடி எம்புட்டு?
2000 ரூபாவா?
அடி பாவி, நான் மட்டும் ஒரு சட்டை துணி எடுக்கிறேன்னா 100 ரூபாய்க்கு மேல சட்டை எடுக்க கூடாதுன்ற இவனுக்கு இந்த கருவண்டுக்கு கெட்ட கேட்டுக்கு 2000 ரூபாய் அடி. கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காடி உனக்கெல்லாம்.
எப்ப உனக்கு நேரம் சரியில்லப்பா, கிளம்புப்பா. இல்லைன்னா அம்மா கிட்ட வந்தா வாங்கிட்டு தான் நீ வடா போற.
நாத்துங்கடி நாத்துங்க, நீங்க எல்லாரும் அப்ப தெளிவா இருக்கீங்க. நான் தான் சம்பாரிச்சு மொத்தத்தையும் உங்ககிட்ட கொடுத்துப்புட்டு ஒரு நல்ல துணி கூட இல்லாம இருக்கேன்.
ஆமா ஆமா, இவர் அப்படியே சம்பாரிச்சு எங்ககிட்ட குடுத்து அப்படியே தள்ளிட்டாரு. உனக்கு ஊத்திக்கிறதுக்கே நல்லா இருக்குது நேரம்.
அதுதானே மொத்தத்தையும் கைத்த கட்டி விட்டு நிறுத்திவிட்டிய, அப்புறம் என்ன?
சரி சரி, நேரங்காலத்துல வேலைக்கு போ. இன்னைக்கு வேற கூலி கொடுப்பாங்க, வாங்கிட்டு வா.
ஏண்டி விசேஷத்துக்கு வந்து சாப்பிட்டுட்டாவது போறேன்டி.
விசேஷ சாப்பாடு மிச்சம் மீதி எதுவும் இருந்துச்சுன்னா டப்பால போட்டு கொண்டு வரேன், வீட்டில் உட்காந்து சாப்பிடுவேன்.
ஏண்டி குடும்பத்தோட வர சொன்னாங்கடி.
சும்மா ஒரு பேச்சுக்கு அப்படிதான் சொல்லுவாங்க, அதுக்குன்னு குடும்பத்தோட போவாங்களா? இது என்ன கல்யாணமா? பொம்பளை புள்ள விசேஷம், அதுக்கு நான் போனா போதும், நீ கிளம்பு.
இவெல்லாம் மனுஷியே கிடையாது.
இப்போ பார்த்து பத்திரமா போப்பா. முதல்ல அந்த கண்ணாடியை கழட்டி கொடுத்துட்டு. Okay bye daddy, see you soon.
சூவு வெங்காயம்.
வேலைக்கு போய் 15 சம்பாதிக்கிறதுனால வலிக்குது. லீவை போட்டுப்பட்டு ஊரை சுத்துனா நல்லா இருக்கும்.
அம்மா டைம் ஆயிடுச்சுமா, வாமா.
சரி சரி, வா வா, நம்ம போவோம். இன்னைக்கு பூமாரிக்கு நியூ ஸ்டைல் ட்ரை பண்ணுவோமா? அண்ணி அவளுக்கு போதும் அண்ணி, எல்லாரும் இனி வர ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் கிளம்புங்க. இன்னும் நீங்கள் சேலையும் கட்டல ஒன்றும் கட்டலை, அப்புறம் விசேஷத்துக்கு லேட் ஆகிடும். சரிடா சரிடா, இரு முதல்ல கிளப்பி விட்றேன். ஊரில் இருக்க எல்லாத்துக்குமே மேக்கப் போட்டு அவங்க விசேஷத்தெல்லாம் பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டு புள்ள, நம்ம பிள்ளைக்கு நம்ம பண்ணாமல் இருக்க முடியுமா? <laughs> ஏ பூமாரி, இன்னைக்கு நீ சூப்பரா அழகா இருக்கடி. அது சரி, எங்க பூமாரி செல்லத்துக்கு என்ன ஆச்சு? முகமெல்லாம் வாட்டமாவே இருக்கே.
ஒன்றும் இல்லை நீ.
மீனாம்மா எங்க வந்துட்டு இருக்காங்களாமா? திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்துட்டு இருக்கேன் நாங்க. எப்படி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க. சரி சரி, அன்னைக்கே அவங்க ஒரே தான் இருந்துட்டே போயிருக்கலாம். வந்து 2 நாள் சாப்பாடாக்கி போட்டு போகணும் போகணும்னு கிளம்பி போயிட்டு இப்போ மறுபடியும் அங்கேருந்து வராங்க. அவங்க தான் சொன்னாங்களே அண்ணி, அவங்க நாத்தனார் வந்திருக்காங்க, வந்து இருந்தாலும் ஏதோ ஒன்று சொல்லுவாங்கன்னு. என்ன பண்ணுறது, எல்லாத்துக்கும் ஒரு சூழ்நிலை தான்.
ஐயையோ, இங்கே வர்றது பெருசு இல்லை. அந்த சாமி என்ன இது இருந்துச்சுன்னா நம்மளை கழுத்து பிடிச்சி ஒரே தூக்கா தூக்கிருமே.
பரவாயில்லையே, எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்களே. எங்கடா அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்க? வா.
எம்மா பயமா இருக்குமா.
ஐயமா இருக்கா? ஏன்டா?
எம்மா அன்னைக்கு அந்த சாமி என்ன ஒரே தூக்கா தூக்கிருச்சு பூமாரி கிட்ட பேசுனதுக்கு. இப்பயும் ஏதோ பண்ணி போடுமா.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, நீ வா.
எம்மா
அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்கடா, நான் இருக்கேன்ல, வா.
அன்னைக்கு நீ தான் இருந்த, உன் கண்ணு முன்னாடி தான் நீ தூக்கி தொங்க விட்டாரு.
டே, அன்னைக்கு சும்மா விளையாட்டுக்கு பண்ணான்டா, இப்பெல்லாம் அண்ணனுக்கு உடம்பு சரியில்ல, நீ வா.
வருமா, உன்னை நம்பிதான் வாரேன். என்னை இது தூக்குனாங்கன்னு வையே, அப்புறம் உன் கூட நான் எங்கேயுமே வர மாட்டேன்.
சரிடா வாடா என் கருப்பட்டி. இங்கே வச்சு பின் பண்ணி பூ வச்சா செம்மையா இருக்கும். அப்பா மேக்கப் எல்லாம் முடிஞ்சுதா இல்லை இன்னும் இருக்குதா? எல்லாம் முடிஞ்சுதுக்கா. இதுதான் வர நேரமா? என்னம்மா பண்றது, உங்க அண்ணனுக்கு தான் அங்கே சாப்பாடு ஆக்கி கொடுக்கணுமே, அதான் சாப்பாடுலாம் ஆக்கி கொடுத்துப்புட்டு வந்தேன். ஏன் அவரை கூட்டிட்டு வரலையா? போன வாரமும் 2 நாள் லீவு, இந்த வாரமும் லீவு போட்டுக்கிட்டு இருந்தா பொழப்பு அப்புறம் அவ்வளோதாம்மா. இன்னும் சீட்டு வேற கட்டணும், குழுவுக்கு பணம் கட்டணும், எனக்கும் வேலை இல்லை, அதான் வேலைக்கு போயான்னு அனுப்பி விட்டு வந்துட்டேன். அண்ணன் கிளம்ப மாட்டாரேக்கா. எங்க கிளம்புனது? நானே அடிச்சு துரத்தி விட்டு வந்தேன். அவங்க அண்ணனை ரொம்ப படுத்துறீங்கக்கா. அந்த அண்ணனுக்குன்னு இருந்து ஒரே சந்தோஷம், கைத்தையும் கட்டி முடிச்சு விட்டீங்க, எங்கிட்ட அனுப்புறதும் இல்லை. அதுக்குன்னு இல்லைம்மா, பையன் நமக்கு தலைக்கு ஒசந்து வளர்ந்துட்டு வாரான். அவன் முன்னாடி குடிச்சுக்கிட்டு ஆடுனா இவரை பார்த்து தானே அவனும் கற்றுக்குவான் பிற்காலத்தில். அப்புறம் நம்ம எதுவும் போய் கேள்வி கேட்க முடியுமா? அப்பாவே இப்படி தானே தெரியுது, நீ முதல்ல அதை நிறுத்தி என்னைய நிறுத்துவன்னு கேட்கலாம். ஏன்னா இப்போ உள்ள பயல்களே அப்படித்தானே இருக்கானுங்க. அதான் எங்கிட்டு விடுறதுக்கு பயமா இருக்குது, கையோட கூட்டிக்கிட்டு வந்து கூட்டிட்டு போறதா இருக்குது. எங்க காணோம்? ஏ நிக்கிறானா? வாடா உள்ள வாடா. ஆத்தி அரவிந்தா, இது ஜம்முன்னு இருக்கானே. 2000 ரூபாமா, அன்னைக்கு கடையில போய் துணி எடுத்தேன்ல அதான். ஓ, அன்னைக்கு நல்லா பார்க்கல, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. அது சரி, எங்க மற்றவங்களெல்லாம் ஆளையே காணோம்? ஜாமான் கொஞ்சம் பத்தலக்கா, அதான் இவரும் அம்மாவும் போயிருக்காங்க. அண்ணே அங்கே போய் மீனாம்மா வேற வரேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்கள கூட்டிட்டு வரதுக்கு போயிருக்காங்க. ஓ சரி சரி, என்ன நீ கிளம்பாம இருக்க? ஏக்கா வர்றவங்க என்ன நம்மளையா பார்க்க போறாங்க, பூமாரியை தான் பார்க்க போறாங்க. அதான் முதல்ல பூமாரியை கிளப்பி விட்டுறோம், அதுக்கப்புறம் நம்ம ரெடி ஆகிக்கோன்ட்டு தான் முதல்ல அவளை கிளப்பி விட்டுட்டு இருக்கேன். அது சரி அது சரி, நீ இன்னும் குளிச்சு கிளம்பாம இருக்கிற, அப்புறம் வரவங்க எங்க உங்க அண்ணி வரலையான்னு கேட்கறதுக்கா? நாங்க பாத்துக்கிறோம், நீ போய் முதல்ல கிளம்புமா அப்போ. அவ்வளோதான்க்கா, இந்தா போறேன். நீ தண்ணி காய போட்டிருக்கு, வாங்க நான் தூக்கி தரேன். ஆமாம்மா, சேலையை கட்டிப்புட்டு நீ தூக்கி கொடுக்குறியா? இரு நான் வந்து தூக்கி தரேன் வா. குமாரி இரு, நான் வெளியே எல்லாம் வந்துட்டாங்களா என்னன்னு போய் பார்த்து சேரெல்லாம் எடுத்து போட்டு வரேன்.
சரிக்கா. ஓய் பூமாரி, என்ன பூமாரி டல்லா இருக்க, என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லை. என்னமோ இருக்கு, ஆனா சொல்ல மாட்டேங்கிற, என்னன்னு சொல்லு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. ஏய் எதுக்கு அழுதுட்டு இருக்க? இல்ல அரவிந்த், என்ன யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. ஏன் வீட்ல யாரும் எதுவும் சொன்னாங்களா? இல்ல, இங்க எல்லாரும் என்ன நல்லா பாத்துக்கறாங்க. அக்கம் பக்கத்துல உள்ளவங்க தான். நான் ஒரு ராசி இல்லாதவ, ஆனா அதை அப்படி இப்படின்னு பேசுறாங்க. பிறக்கும்போது அம்மா முழுகிட்டு இப்ப ஒரு நாள் தான் உங்க மாமாவுக்கு பாம்பு கடிச்சிருச்சு அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஏய் யார் சொன்னா? அந்த ஏத்த வீட்டுல இருக்காங்களே மஞ்சள் அக்கா, அந்த மொட்டைக்கார ஆயா எல்லாரும். ஏ அதுங்கள பத்தி உனக்கு தெரியாதா? அதுங்க தான் எல்லார்கிட்டயும் புரணி பேசிட்டு திரிவாங்க. அவங்க பேசுறதெல்லாம் நீ போய் பெருசா எடுத்துக்கிட்டு இருக்க. இல்லடா, இவங்கெல்லாம் சொல்றத பார்க்கும்போது நான் ஒரு ராசி இல்லாதவன்னு தோணுது. எனக்கு வாழவே பிடிக்கல, எங்கிட்டாவது ஓடி போயிடலாம் போல இருக்கு. என்னால் தானே எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. ஏய் நம்ம டீச்சர் என்ன சொல்லியிருக்காங்க? ஆ? எந்த இடத்துல நம்ம கேவலப்படுறோமோ அசிங்கப்படுறோமோ அந்த இடத்துல எழுந்து நிக்கணும். அதுதான் அவங்களுக்கு நம்ம கொடுக்குற பதிலடியா இருக்குன்னு சொன்னாங்கல்ல. இங்க பாரு, யாரு உன்னை என்ன பேசினாலும் சரி ஏது பேசினாலும் சரி இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுறணும். ஆனா அவங்க சொல்ற விஷயத்த நம்ம மனசுக்குள்ள பதிய வச்சுக்கணும். எந்த மனுஷன் வெற்றி அடைஞ்சாலும் அதுக்கு பின்னாடி அவங்க பட்ட அவமானமும் வலியும் வேதனையும் இருக்கணும். அதுதான் அவங்கள வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகும். அப்படிதானே நம்ம டீச்சர் சொல்லி கொடுத்தாங்க. ஆனா அவங்க பேசுறதுல கஷ்டமா இருக்கு. இங்க பாரு, யார் என்ன பேசினாலும் காதிலே வாங்கிக்காத. அவங்களுக்கு பணம் காசு எல்லாமே இருக்கு, பட் நம்மக்கிட்ட அந்த மாதிரி இல்லை. நம்மளாம் ஏழ்மையானவங்க. நம்மக்கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் நம்மளோட படிப்பு மட்டும்தான். அதை வச்சு தான் நம்ம 4 பேர் மதிக்கிற மாதிரி வாழ முடியும். என் அம்மா அடிக்கடி சொல்லும், உங்கள் அப்பா குடிச்சிட்டு ஆடுறதுனாலையும் நம்மளும் இப்படி இருக்கிறதுனால நம்ம சொந்த பந்தம் யாருமே நம்மளை மதிக்கிறது இல்லைடா. நீயாவது படித்து நம்ம குடும்பத்திலே மொத ஆளாக படித்து நீ தான் நல்ல நிலைமைக்கு வரணும்னு என்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கும். அதனால தான் நல்லா நல்லா படிக்கிறேன். அதுதான் நான் உன்கிட்டயும் சொல்கிறேன், நீயும் நல்லா படி. நம்ம நல்ல வேலைக்கு போய் நம்மளை யார் கேவலமாக பேசுகிறாங்களோ அவங்க முன்னாடி நின்று காட்டணும், சரியா? எதை பற்றி யோசிக்காத, நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சு காட்டலாம். காலம் அவங்களுக்கான பதிலை சொல்லும். நம்ம எவ்வளோ எவ்வளோ அசிங்கப்பட்டு அவமானப்படுறோமோ பிற்காலத்தில் அந்த அளவுக்கு நல்லா இருப்போம்.
உன்னால் முடியும், உன்னால் முடியும் வாடா, உன்னால் முடியும், உன்னால் முடியும் தோழா.
பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ ஆயிடுச்சு ஆயிடுச்சு, 3 மாசம் ஆகுது.
கல்யாணத்துக்குலாம் ஒரு வார்த்தை கூட கூப்பிடல எங்களை.
என்ன பண்றது, என் மாவ இந்த வீட்டுக்கு தான் மருமவளா வரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா நீ தான் ரொம்ப கராக்கி பண்ணிவிட்ட.
நான் என்ன பண்றது, இந்த வீட்டில் தான் ஒருத்தைய கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கானே, அப்புறம் நம்ம என்ன பண்றது? இதுக்கு அப்புறம் நம்ம துரத்தியா விட முடியும்?
அவங்க நல்ல வசதியான குடும்பம்.
ஓ சரி சரி. வசதின்னு ரொம்ப நகை வரதட்சணை எதுவும் எதிர்பார்ப்பாங்களே.
ஆமா, புள்ளைக்கு இப்ப 25 சவரம் போட்டான். அப்புறம் மாப்பிள்ளைக்கு ஒரு 2 பவுனு போட்டான். மொத்தம் 27 பவுனு போட்டிருக்கான். பாத்திரம் பண்டெல்லாம் அவங்க வீட்டுல இருக்குன்ட்டாங்க. நான் எதுவும் கட்டில பீரோலாம் வாங்கி தரேனே, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீங்க நகையா போட்டுருங்க அப்படின்ட்டாங்க.
ஓ சரி சரி. தங்கம் விற்கிற வரைக்கும் 27 சவரம் போட்டு புள்ளைய கட்டி கொடுத்துருக்க.
என்னம்மா பண்றது, பெரிய வசதியான குடும்பம். நம்ம தான் இந்த காடு மேலி ஏறி இறங்கி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த காலத்து பிள்ளைங்க ஏறி இறங்கி கஷ்டப்படுமா? அதுவும் இல்லாம டிகிரி வேற படிச்சிருக்க, படிச்சுப்புட்டு இங்க காட்டுல போட்டு கொள்றதுக்கா? அதான் சரி, பிளைன்ஸ்ல நல்ல பெரிய வீடு வேற, காரு அப்படி இப்படின்னு நல்லா வசதியா வாழ்றாங்க. அதான் சரின்ட்டு கட்டி கொடுத்தேன்.
ஏன்?
பிள்ளை இந்த வீட்டு கட்டியிருந்தா 27 சவரம் வந்திருக்கும். உன் மருமவ எம்பிட்டு சவரம் கொண்டு வந்தா? அவங்க வீட்டுல எம்பிட்டு போட்டாங்க.
ஆமா ஆமா, பெருசா சவரனை போட்டாங்க. நம்மளா பார்த்து வச்சிருந்தோம்னா இன்னைக்கு இங்க வீடு நிறைஞ்சிருக்கும். அவன் தான் போய் ஒண்ணுத்துக்கு இல்லாத குடும்பத்துல போய் பொண்ணு எடுத்துட்டு வந்தானே.
என்னடி சொல்ற? காதலிச்சு கல்யாணம் பண்ணாலும் இப்பதான் குடும்பம்லாம் ஒண்ணு சேர்ந்தாச்சுல, அப்பயும் கூட எதுவும் போடலையா?
ஆமா ஆமா, பெருசா போட்டாங்க. ஏதோ வளகா பண்ணைக்கு நானும் போடுறேன் பாத்துக்க அப்படின்னு சொல்லி ஏதோ 2 பவுனோ 3 பவுனோ என்னமோ போட்டாங்க.
ஓஹோ சரி சரி.
அத்தை புள்ளைய கொடுங்க. கையில தானே வச்சிருக்கேன், என்ன அழுதுகிட்டா இருக்கா? புள்ளைய கொடுங்கன்னு. போ, வந்தவளுக்கு காப்பி தண்ணி போட்டு எடுத்துட்டு வா. என்னால போட முடியாது, வேணும்னா நீங்க போட்டு கொடுங்க.
ஆத்தாடி ஆத்தா, என்னடி உன் மருமவ இப்படி வந்திருக்கவங்க முன்னாடி இப்படி பேசுறா?
ஒண்ணுத்துக்கும் போட்டு வரதுக்கு துப்பு இல்லைனாலும் இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆமா ஆமா, நான் ஒன்றும் போட்டுட்டு வரலதான். என் வீட்லயாவது இருக்கிறதுக்கு வீடு இல்லைனாலும் என் அம்மா 3 பவனையாவது சபையில வச்சு நிறக்க போட்டாங்க. உங்க பிள்ளைக்கு நீங்க எதை போட்டீங்க பெருசா பேசுறாங்க பேச்சு. ஏய் என்ன இப்படிதான் பொண்ணு வீட்டுல வரதட்சணை கேட்டு குடும்பமே கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கிறாமா என்றீங்களா? வேணும்னா சொல்லுங்க. என்னடி டிவி தான் 24 மணி நேரமும் பாக்குறீங்களே, கொஞ்சம் செய்தியும் வச்சு பாருங்க. மருமக கிட்ட வரதட்சணை கேட்கிற குடும்பத்தை அப்படியே உள்ள தூக்கி போட்டு கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காங்களாமா. நீங்களும் என்றதுக்கு தயாரா இருந்தா வேணா சொல்லுங்களே. ஆமா ஆமா, அப்படியே உங்க அம்மா அப்படியே அள்ளி கட்டிக்கிட்டு வந்து இறக்கிடுவா. எங்க அம்மா இறக்குதோ இல்லையோ, உங்க பிள்ளைக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? என்ன பேசுறது? பெத்த பிள்ளைக்கு 10 ரூபா செய்யறதுக்கு துப்பு இல்ல, பேச வந்துட்டாங்க அப்பதான். கொடுங்க என் பிள்ளைய.
ஆத்தாடி ஆத்தா, என்னடி ராசமா உன் மருமவ இப்படி மதிக்காம பேசிட்டு போறா?
ஒண்ணுத்துக்கு இல்லாத குடும்பத்துல இருந்து வந்துட்டு இவ இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா. இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு என் பையன் வரட்டும். இன்னைக்கு இவளா இல்ல நானான்னு பாத்துறேன்.
ஏண்டி நான் வந்தது நாளைக்கு இது உன் மருமக சண்டை போறாளா என்ன?
கொஞ்ச நாளாவே ரொம்ப ஆட்டமாத்தான் ஆடிக்கிட்டு இருக்கா. இருக்கட்டும், என் பையன் வரட்டும்.
சரி, உன் மவளுக்கு எம்பிட்டு பவுனு போட்ட?
என் பிள்ளைக்கு நான் பவுனெல்லாம் சேர்த்து தான் வச்சிருக்கேன். இந்த வளகாப்புக்கு தான் போய் போடணும்னு இருக்கேன். அப்ப எவ எவ பேசுறாளோ அவ முகரக்கட்டையில எங்க கொண்டு போய் வைக்கிறான்னு நான் பாக்குறேன்.
சரி சரி, சத்தம் போட்டுக்காத. ஒரு சில நேரத்துல நீ வேற சண்டையை போட்டு, அதுவும் நான் வந்திருக்கேன்னு சண்டை போட்டு அது ஏதாவது ஒன்று ஆயிட போகுதுடி.
உங்களை மாதிரி ஆட்கள் வீட்டுக்கு வர்றதே எதுக்கு? எதுக்குன்னு கேக்குறேன். இப்படி கோழி மூட்டி விட்டு விட்டு நல்லா இருக்க குடும்பத்தை சண்டை இழுத்து விட்டு போறதுக்கு தானே. வந்தமா புள்ளைய பார்த்தமா கிளம்பி போனமான்னு இருக்கிறது இல்ல. பாலன்னு ஒரு பஞ்சாயத்து எடுத்து பேசி குடும்பத்தை கெடுக்க வேண்டியது. கேரடி, உனக்கு அம்புட்டு தான் மரியாதை சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதையா இருந்துக்க. அதே தான் உங்களுக்கு நான் சொல்றேன். 4 பேர் முன்னாடி என்னைய மதிச்சு பேசலைனாலும் பரவாயில்ல, தாழ்த்தி பேசுற வேலை வச்சுக்காதீங்க. அம்மா ஒண்ணுத்துக்கு இல்லாதவளா இருந்தாலும் என் அம்மா செய்ய வேண்டியதை சிறப்பா செஞ்சாங்க. புள்ள நல்லா இருந்தாலும் வயிற்றுச்சல் படுற நீங்களா பேசாதீங்க.
ஆத்தாடி, நம்ம வாய் இருக்க மாட்டாம எதையோ ஒன்று பேச போக கடைசியில மருமவளும் மாமியார் இப்படி சண்டையை போட்டுக்கிறாளுகளே. நடுவுல ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா நம்ம தலையோட விடிஞ்சிரும், ஓடிடுவோம்.
பேசுடி பேசு. இன்னைக்கு என் பையன் வரட்டும், உன்னை அடிச்சு உங்க ஆத்தா வீட்டுக்கு துரத்துறேன் இரு. நான் எதுக்கு போகணும்? இது என் புருஷன் வீடு, அவரும் வரட்டும். அதுக்கப்புறம் யார் இங்க இருந்து போறாங்கன்னு பாக்குறேன். என்னது உன் புருஷன் வீடா? உன் புருஷனை கட்டியா விட்டான்? அப்ப நீங்க மட்டும் என்ன கட்டியா விட்டீங்க? என் மாமா தானே கட்டினாரு. வாங்கம்மா வாங்கம்மா, இதுதான் வர நேரமா? நேத்தே வந்திருப்பேன், புள்ளைக்கு லீவ் இல்ல, அதான் சரி விசேஷத்துக்கு கூட்டிட்டு வருவோம் கையோட கூட்டிட்டு வந்துட்டேன். சரி சரி வாங்க வாங்க. இன்ன வரைக்கும் ஆளை காணமேன்னு பாத்துக்கிட்டு இருந்தோம். அத்தைமார்களே இப்படி லேட்டா வந்தா நாங்க என்ன பண்றது? உள்ள வாங்க உள்ள வாங்க. இன்னைக்கு ஒரு புட்டி புட்டிக்க வேண்டித்தான்.
ஆத்தாடி, நான் கூட எதுவும் பிரச்சனை வம்பு இது நடக்குமோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். ஒன்றும் இல்ல. மஞ்சுளா, ஏய் மஞ்சுளா, ஏ மஞ்சுளா.
என்ன ஆத்தா ஏன்?
ஏண்டி நேத்துல எனக்கு பயமா இருந்துச்சுடி. நம்ம வேற சும்மா கிடந்துச்சாங்க ஊதி கிடத்த ஆண்டின்ற கதையா அந்த செவனேன்னு இருந்த பிள்ளைய பிடிச்சி பேசு பேசுன்னு பேசி விட்டோம். அந்த பிள்ளைக்கு வீட்டில் உள்ளவங்கட்டெல்லாம் சொல்லி பெரும் பிரச்சனையை பண்ணிடும். இன்னைக்கு நம்மளை போட்டு தூக்கி போட்டு மிதிக்க போறாங்கன்னு பக்கு பக்குன்னு இருந்துச்சு. எனக்கு குளிர் காய்ச்சலே வந்துருச்சுன்னா பாத்துக்கவே. என்னடி எதுவும் பிரச்சனை வம்பு ஏதாவது?
நானும் அப்படிதான் நினைச்சேன், அந்த புள்ளையும் சொல்லி விட்டுருவாளோ இன்னைக்கு அவ்வளோதான்னு. கடைசியில் ஒன்றும் நடக்கலை.
எப்பா எனக்கு இப்போதாண்டி போன உசுறு திரும்ப வந்துச்சு. ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று கோத்து விட்டுருந்தா அவ்வளோதான், அந்த சாமி பையன் சாமி ஆடி இருப்பான்.
சரி சரி, நம்ம அங்கிட்டு போகிறதான் நல்லது. மாட்டினோம் குடும்பமாக சேர்ந்து மொத்து கட்டிடுவாங்க.
ஆமாடி ஆமாடி, வாடி வாடி அங்கிட்டு ஓடிடுவோம்.
விசேஷம் முடிகிற வரைக்கும் இந்த பக்கம் தலை வச்சு படுக்கக்கூடாது. என்னடா அங்கே ஆளை காணுமேன்னு பார்த்தா இங்கே வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை, இன்னைக்கு காவியாவுக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வராங்கன்னு சொன்னாங்கல்ல, அதான் அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்ன யோசனை? அதான் எல்லாம் பார்த்துக்கலான்னு முடிவு பண்ணியாச்சுல, அப்புறம் என்ன?
இல்லை, என்னதான் இருந்தாலும் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கு.
எதுக்குங்க கஷ்டம்? அதான் அத்தை மாமா இருக்காங்க, ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்ம இருக்கோம், பார்த்துக்கலாம்.
ம், சரி சரி.
மணி என்ன? அதுவும் இல்லாம மாப்பிள்ளை வீட்ல இருந்து இன்னைக்கு வரேன்னு வேற சொல்லியிருக்காங்க. என்ன தூக்கம் பத்தியா அவளுக்கு? ஏய் இங்க ரெடி காவியா, எந்திரி. ஏய்.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் தூங்குறேன், அப்பயும் தூங்க விடாம.
ஆமா, மத்த நாள்லாம் கொட்ட கொட்ட முழிச்சிருக்கா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் தூங்குறேன். ஏண்டி எந்திரி, மணி ஆயி போச்சு. மாப்பிள்ளை வீட்ல இருந்து வருவாங்க, தண்ணி காய வச்சாச்சு, போய் குளிச்சு கிளம்பு.
ஆமா, ஏம்மா படுத்துறேன்? அவனை நாளைக்கு வர சொல்லு, இன்னைக்கெல்லாம் நான் டயர்டாக இருக்கேன்.
ஆமா, ஆடி ஒண்ணுக்கு வந்து ஆடிக்கிட்டு போறதுக்கா? எந்திரி எருமை. பக்கி எப்படி படுத்து கிடக்குற? காலை இங்கேயும் தலை அங்கேயும்.
அதெல்லாம் கண்ட கூடாது.
ஐயோ எருமை, இன்னமும் சின்ன பிள்ளையாவே இருக்க. உனக்கு போய் அந்த ஆளு மாப்பிள்ளை பாக்குறேன், அதை பண்றேன் இதை பண்றேன்னு இருக்காரு. நீ இன்னும் போற வீட்டுல உன் மாமியார் என்ன பாடு படுத்தி எடுக்க போறியோ போ.
அதை பற்றி அவங்க தாம்மா வருத்தப்படணும், நீ வருத்தப்படாத சரியா? உனக்கு தொல்லை ஒளிஞ்சதே நினச்சி நீ சந்தோஷம்ல படணும்.
ஆமா, ரொம்ப சந்தோஷப்படுறேன். போடி எங்கிட்டு, கிளம்பு எந்திரி.
ஏம்மா இன்னைக்கு எனக்கு பொண்ணு பார்க்க வராங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செஞ்சு வைக்கலாம்ல?
நாளைக்கு ஆடி ஒண்ணு கோயிலுக்கு போகணும், அதனால இன்னைக்கே வீடெல்லாம் வலிச்சிட்டேன். அதனால இன்னைக்கு கறியே கிடையாது. எந்திரி.
இந்த வீட்டில் போய் நான் எதிர்பார்த்தேன்ல, என்ன சொல்லணும், என் புத்திய சொல்லணும்.
மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கிளம்பிட்டாங்களாம். என்ன காவிய கிளம்பிட்டாளா என்ன?
குளிச்சிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான், கிளம்பிட்டா.
வர்றவங்க எப்படியும் சாப்பிட்டுட்டு தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். சாப்பாடுலாம் ஆயிடுச்சு தானே?
ஆ ஆயிடுச்சுங்க. ஏங்க கையில் இப்போ சுத்தமாக காசு இல்லை. இந்த நேரத்தில் இதெல்லாம் தேவையா?
யார் இந்த காலத்துல கையில காசை வச்சுக்கிட்டு எல்லா விசேஷம் பண்றா? அவங்கவுங்க எல்லாம் கடன் வாங்கி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கடன் வாங்கி விசேஷம் பண்ணிட்டு பின்னாடி கடன் அடைக்க காலம் முழுக்க கஷ்டப்படணுமேங்க.
ஒருத்தன் தான் தருதலையா போயிட்டான், இன்னொரு பிள்ளையும் தருதலையா அனுப்பி விட சொல்றியா? வாயை மூடிட்டு போய் சொல்றதை மட்டும் செய்யு, நான் பாத்துக்கிறேன். என் உயிர் இருக்க வரைக்கும் என் தலைய வச்சாவது என் புள்ள கல்யாணத்தை நான் நடத்தி முடிப்பேன்.